சாச்சனாவை நேற்று விஜய் சேதுபதி சார் சூப்பராக வெளுத்து விட்டாருன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா அந்த பொண்ணு வேறு யாராலையும் கேட்க முடியாது. யார் சொன்னாலும் சாச்சனா கேட்கவும் மாட்டாங்க. ஸோ விஜய் சேதுபதி சார் கேட்கும் போதே ஒரு ஹோஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட ரெஸ்பெக்ட் இல்லாமல், நீங்கள் என்கிட்ட கோவமாக இருக்கீங்களா, என்கிட்ட பர்சனலாக ஏதோ கோவத்தில் பேசுகிற மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் எந்த ஒரு கண்டஸ்டன்ட்டுமே ஹோஸ்ட்டுக்கிட்ட பேசினதில்லை. இவங்களை விட யங்கான கண்டஸ்டன்ட்ஸ் யாஷிகா, ஜோவிகா யாருமே ஹோஸ்ட்டை வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணதே கிடையாது. கமல் சார் நின்னார்னா எல்லாருமே ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. ஸோ சாச்சனா வந்துட்டு நேற்று என்ன ஆயிருக்கு அப்படின்னா, சாச்சனாக்காக தனியாக எல்லாருமே பருப்போ சாம்பாரோ பண்ணுறாங்க போல இருக்குது. சாச்சனாக்கும் ஆனந்திக்கும் கத்திரிக்காய் அலர்ஜிங்கிறதுனால ஸோ செப்பரேட்டாக பண்ணதை ஒரு பவுலில் போட்டு சாச்சனாக்கு கொடுத்துருக்காங்க. கொடுத்ததை வந்துட்டு சாச்சனா அதை கழுவி வைக்காமல் இருந்திருக்காங்க. கேட்டதுக்கு அது காமன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. அது காமன் யாருக்கு காமனில் யார் கூட இருக்காங்கன்னா வெறும் ஆர்ஜி ஆனந்தி மட்டும்தான். மேடம்காக எல்லாரும் எல்லாம் தனியாக சமைக்கிறாங்க. அந்த சமைக்கிற அந்த கிண்ணத்தை கூட கழுவுறதுக்கு அவங்களுக்கு கஷ்டம். இத்தனைக்கும் இருக்கிறது வெசல் வாஷிங் டீம். அதை தீபக் அண்ணா வந்துட்டு இதுக்கு என்னம்மா இதை கொஞ்சம் கழுவி வைக்கக்கூடாதாமான்னு கேட்டுட்டாராம். அந்த டோன் ஹார்ஷாக இருந்துச்சுன்னு இவங்களுக்கு வந்து செம கடுப்பாயிடுச்சான். இதை தான் நேற்றுக்கு அவங்க ரொம்ப நேரமாக தீபக் அண்ணாவோட கேப்டன்சி சரியில்லைங்கிறதுக்கு அவங்க ஒரு எக்ஸ் எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. அவர் ரொம்ப ரூடாக இருக்காருங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. அது வந்து ஹோஸ்ட்டுக்கிட்ட ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு ஒரு ஹோஸ்ட், எனக்கு என்னன்னா அந்த இடத்துல விஜய் சேதுபதி சார் வந்து கமான் சாச்சனா நான் இங்கே ஒரு ஹோஸ்ட், நீ அதை ரெஸ்பெக்ட் பண்ணி பேசுன்னு சொல்லணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. பட் ஓகே, அவரோட லாங்குவேஜில் அவர் எவ்வளோ தூரம் பெட்டராக சொல்ல முடியுமோ அப்படி சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் பிரச்சனை. இந்த கத்திரிக்காய் போல ஏன் நமக்காக ஒரு பேசிக் காமன் சென்ஸ் தானே, நமக்காக ஒருத்தவங்க எல்லாமே செப்பரேட்டாக குக் பண்ணுறாங்க. ஆனந்திக்கு வந்து உண்மையிலே ஸ்கின் அலர்ஜினால கத்திரிக்காய் மட்டும்தான் போடலை, மேடம்க்கு வந்து எல்லாமே செப்பரேட்டாக தான் குக் பண்ணுறாங்க. அப்போ குக் பண்ணும்போது நமக்கு செஞ்சு கொடுக்குறவங்கள அந்த பாத்திரம் அந்த பவுல் மட்டும் கூடவா நம்மளால் கழுவி வைக்க முடியாது? இத்தனைக்கும் இருக்கிறது வெசல் வாஷிங் டீம். அதுக்கு மேடம்க்கு இவ்வளோ கோவம், இவ்வளோ பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்துட்டு பூவை கட் பண்ணதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க, நீ இப்படி எந்திரிச்சு போறியே, அந்த அந்த டெக்கோரம் வந்து இதாகாதா, அஃபெக்ட் ஆகாதா? தீபக் அண்ணாவும் பூவை கட் பண்ணி முடிச்ச முதல்ல வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்திருக்காங்க. அப்போ கேட்டுட்டு போயிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பூவை கட் பண்ணியிருக்காங்க. தீபக் அண்ணா எதையுமே லிசன் பண்ண மாட்டேங்கிறாருன்னு சரி அது அவங்களோட பர்சனல் சாய்ஸ், அவங்க பூவை கட் பண்ணிட்டாங்க. பூவை கட் பண்ணதுக்கப்புறம் தண்ணி குடிக்கிறதுக்கு கேட்காம போகிறாங்க, கேட்காம வராங்க. அப்போ அதுக்கு விஜய் சேதுபதி சார் ஒரு கேள்வி கேட்குறாரு, நீங்கள் தீபக்கை மட்டும் நீ வந்து அவமானப்படுத்தலை, தீபக்கை மதித்து மற்றவங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து தீபக்கை மதித்து தான் உட்காந்துருக்காங்க. ஸோ அப்போ நீ டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுறதுங்கிறது அந்த பிக் பாஸ் வீட்டையும் அந்த தீபக்கையும் அந்த தீபக் கூட இருந்து மற்றவங்களையும் தான் நீ சேர்த்து தான் அவமானப்படுத்தியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. செம்ம கிளாப்ஸு. இதெல்லாம் சொல்லிட்டு வேற, நீ என்ன சண்டே எபிசோடில் நான் பார்த்துக்க, வீக்கெண்டில் கேட்பாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னியே, அது என்னது, நான் பார்த்துக்கிறேன்னா என்னது அப்படின்னு உடனே சாச்சனாக்கு வாயெல்லாம் குளற ஆரம்பிச்சிருச்சு. உடனே சொல்கிறாங்க, இல்லை சார் எனக்கு அது தோணுச்சு, அதனால அது கரெக்டுன்னு தோணுனால நான் பண்ணேன்னு நான் சொல்லுவேன்னு நினச்சேன் அப்படின்னு தோணுச்சு, அது எனக்கு ஜ சாட்டிஸ்ஃபையிங்காக இல்லைம்மா, வீக்கெண்டு நான் பார்த்துக்கிறேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு திரும்ப கேட்குறாரு. திரும்ப கேட்டோடனே எனக்கு அது க தப்பு தான் சார் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் சேதுபதி சார் ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு, இங்கே வந்து எல்லாருமே ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடாதுன்னு உடனே தப்பு தான் சார்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க.
அது வந்து கான்வர்சேஷனை கட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறாரு. செம்ம கிளாப்ஸு. அதுக்கப்புறம் வந்துட்டு சாச்சனா கடைசிலேயும் சிரிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு விஜய் சேதுபதி சார் சொல்கிறாங்க, பூவை கட் பண்ணது உன்னோட சாய்ஸ், அதை நான் கேட்க மாட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் இந்த மாதிரி கேட்காம போயிட்டு கேட்காம வந்துட்டு நான் வீக்கெண்ட் எபிசோடில் பார்த்துக்கிறேன்னு வேற சொன்னேன்னா இதுக்கப்புறம் நீ எப்படி சிரிக்கிறேன்னு மட்டும் எனக்கு சத்தியமாக தெரியலன்னு. இதை விட ஒரு காரி துப்பியிருக்கலாம், அவ்வளோ தூரம் கேள்வி கேட்குறாரு. அதுக்கப்புறமும் அந்த பொண்ணு அப்படியே பேசாமல் நிற்கிது. உடனே நீ நினைக்கிறதே யோசிக்கிறது எல்லாமே தப்பாக இருக்குது சாச்சனா, நீ திருத்திக்கோ, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுக்கு மேலே உங்கள்கிட்ட பேசுகிறதும் வேஸ்ட் அப்படின்ட்டாரு. ஸோ செம்மையாக சொல்லிட்டாரு, கொடுக்கணும். இதை ஃபஸ்ட் எபிசோடில் செகண்ட் எபிசோடில் கொடுத்துருந்தா இது இந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகி வந்திருக்காது. இதில் நிறைய பேர் சாச்சனாக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, சாச்சனாக்கு ஃபயர், விஜய் சேதுபதி ஏங்க அவர் வந்து சாச்சனாவை கேட்காம இருக்கும் போதெல்லாம் நம்ம சாச்சனாவை கேட்கல, அன்பான மகள் வந்தால் அம்பானி நான் என்றேன் அப்படின்லாம் பாட்டெல்லாம் பாடி நிறைய மீம்ஸ் எல்லாம் போட்டு அவர் கிண்டல் அடிக்கிறோம். அவங்க ஒரு தப்பு பண்ணுறாங்க, பத்தாததுக்கு அந்த தப்பை பண்ணிட்டு வீக்கெண்ட் எபிசோட நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்துட்டு விஜய் சேதுபதி சார் அதை எப்படி கேட்காம இருக்க முடியும்? அதை அவர் அட்ரஸ் பண்ணி தானே ஆகணும். அதை அவர் அட்ரஸ் பண்ணாரு. அதுக்கும் அந்த பொண்ணு சிரிக்குது. ஒரு அளவுக்கு மேலே கொஞ்சம் கூட மரியாதை தெரியாத ஒரு பொண்ணு அவர் என்ன பண்ண முடியும்? அவர் இவ்வளோ தான் சொல்ல முடியும். ஸோ அவர் அது எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. பட் அன்பான மகள் இப்போதைக்கு போக போகிறதில்ல. இப்போ ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்னென்னா, சாச்சனா தான் அடுத்த வாரம் கேப்டன் ஆவாங்க போல இருக்கு. ஏன்னா ஜெஃப்ரி வந்து நான் கேப்டன்சி விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ ஜெஃப்ரி வந்து எப்படிப்பட்ட பையன் நமக்கு தெரியும், இதை தான் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டு இருந்தேன். ஸோ ஜெஃப்ரி கேப்டன்சி விட்டு கொடுத்துட்டாருன்னா சாச்சனா கண்டிப்பாக கேப்டன் ஆகிடுவாங்க. கேப்டன் ஆனால் அம்மனியை கையில் பிடிக்க முடியாது. என்ன பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.